நான் அந்த ஸ்கூல் நல்லதுக்காக தான் சொல்றேன். அதை எப்படி கண்காணிங்க தெரியுமா? உங்க குழந்தையினுடைய டீச்சர் நல்லா படிச்சவங்களா இருக்காங்களான்னு பாருங்க. தப்பு இல்ல, பீஸ் கட்டுறீங்கல்ல, பார்க்கலாம். கலீல் கிப்ரான் சொல்கிறார், படித்த ஆசிரியரிடம் உங்கள் பிள்ளைகளை ஒப்படைக்காதீர்கள், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் உங்கள் குழந்தைகளை ஒப்படையுங்கள். படித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஆசிரியர்கள். நான் ராமாயணத்தை வாசிக்கிறேன், மகாபாரதத்தை வாசிக்கிறேன், பைபிளை வாசிக்கிறேன், குரானை வாசிக்கிறேன், தேவார திருப்பதிகங்களை வாசிக்கிறேன், குறளை வாசிக்கிறேன், சங்க இலக்கியங்களை வாசிக்கிறேன், என் வேதம் என்று நான் நம்புகின்ற திருக்குரானை வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதுதான் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் புரிகின்ற பொழுது வாழ்க்கை வேறு டைமென்ஷன்ல உங்களை உயர்த்துது. சாதாரணமான வறுமையான ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து பொருளாதாரத்தில் வீழ்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்து பசியோடும் பட்டினியோடும் 5 பிள்ளைகளோடு சேர்த்து வளர்த்த தாய் தகப்பனுக்கு உடன் இருந்து வளர்ந்த ஒரு பெண் இன்றைக்கு நான் ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இணை பேராசிரியராக பணியாற்றுகிறேன், முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன், 31 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்கிறேன். ஒரு டிக்கெட்டை நான் வாங்கினது கிடையாது. படித்ததை அடுத்தவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? பாருங்க, ராமாயணத்துல ஒரு காட்சி. 2 பேரும் உட்கார்ந்திருக்காங்க. ஒண்ணு சீதை, பக்கத்துல யாரு? மிஸ்டர் ராம். 2 பேரும் உட்கார்ந்திருக்காங்க. சாரிஸ்மெட்டிக் கப்பல், பியூட்டிஃபுல்லா இருக்காங்க 2 பேரும். அந்தி மாலை பொழுது திடீர்னு ஒரு மான் வருது. சீத்தை பாக்குறா, ஏய் it's beautiful அப்படிங்கிறா. ராமன் இருக்கார்ல பக்கத்துல, எது அப்படி, see the deer is coming, it's so beautiful. Ram சொல்றாரு, is it? முன்னால வந்துருச்சு. ஓ I want it அப்படிங்குது. இது யாரு? சீதை. எனக்கு வேணும். வைர வைடூரியத்தால இருக்கு, தங்க நிறத்தை பளபளத்துட்டு இருக்கு மானு. இவ்வளவு ஜொலிக்குது மானு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி மனைவி ஏதாவது கேட்டாள்னா கணவர் உடனே செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா அப்பாவா சேர்ந்து தானே வந்திருக்கிறீங்க. இப்ப புது கார்னு வச்சுக்கோங்களேன், புது கார் வைஃப்க்கு ஹஸ்பண்ட் திறந்து விடுறாருன்னா ரெண்டுத்துல ஒண்ணு புதுசுன்னு அர்த்தம். இந்த கார் புதுசா இருக்கணும், இல்லைன்னா கல்யாணம் பண்ண பொண்ணு புதுசா இருக்கும். ஆனா அந்த ப்ராப்ளம் ராமனுக்கு இல்ல. Raman is real lover of Sita. அவ சொன்னா, என்னப்பா அது வேணும் அப்படிங்கிறா. இங்க பாருங்க, ஓடி வரான் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் வந்து சொல்றான், அண்ணி அது பொய்மான். உடனே சீதா ரியாக்ஷன் பாருங்க, பொய்மானா முன்னாலேயே இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தண்டனை நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க பெற்றோர்களே, அதுக்கு முன்னால பல தவறுகள் நடக்கும். பல தவறுகள் நடக்காமல் ஒரு தண்டனை நமக்கு கிடைக்காது. ஒரே ஒரு தப்புக்கு பெரிய தண்டனை எல்லாம் வராது. தொடர்ந்து தப்பு செஞ்சிருப்போம் அந்த குறிப்பிட்ட மேட்டர்ல. இது பொய்மான்னு சொல்றான், பொய்மானா முன்னாலேயே இருக்குங்கிறான். அடுத்தது சொல்றாங்க, அண்ணி நான் புடிச்சிட்டு வரேன், அண்ணன் அனுப்பாத, அண்ணன் உன் பக்கத்துலயே இருக்கட்டும். அவ சொல்றா, நாயக நீயே பற்றி நல்குமேயால், நீயே புடிச்சிட்டா. ஏதாவது புருஷன் கிட்ட கேட்டா புருஷன் தான் வாங்கி தரணும், குழந்தை வாங்கி தரேன்னு வரக்கூடாது நடுவுல. சீத்தை சொன்னாங்க. அவ டீடைலா ஏன் நம்ம படிக்கணும்னா இதுக்காக தான் படிக்கணும். ராமன் போனவன் மாரிசனை கொன்றான், வந்த அரக்கன் அவன் ராவணனுடைய மாமன்.
மான் வடிவத்தில் வந்தான். சாகும் போது லக்ஷ்மணா சீதா அப்படின்ட்டு ராமன் வாய்ஸ் குரல் கொடுத்துட்டு செத்துட்டான். கான்ஸ்பிரசி, சதி. கேக்குறா சீதை, ஐயோ ராமனுக்கு என்னமோ ஆயிடுச்சு போ. அப்ப கூட அலாரம் பண்றாங்க லக்ஷ்மணன். இல்ல, இது ராமன் குரல் இல்லை, இது மாயமானினுடைய குரல். அண்ணி நீ நம்பு. இல்ல ராமனுக்கு ஏதோ ஆபத்து, நீ போல நான் தீ குளிப்பேன். அவன் போகும்போது அனந்த ராமாயணத்துல தான் இருக்கு, கம்ப ராமாயணத்துல, துளசி ராமாயணத்துல, வால்மீகி ராமாயணத்துல இது இல்ல. நான் தேடி பார்த்துட்டேன், இல்ல. ஒரு கோடு போட்டு சொல்றா, அண்ணி நான் வர வரைக்கும் இதுக்குள்ள இரு, நான் அண்ணனோட இதோ திரும்பி வரேன்னு சொல்லிட்டு கோடு போட்டு போனா பாருங்க. அந்த டைம் பார்த்து நம்ம ராவணன் வந்துட்டான். பிட்சாந்தேகினா, சோறு கொடுத்தாயினா, உள்ள வா சாமி சோறு போடுறேன், வெளியில வர முடியாத சூழல் இருக்கு. நான் சன்னியாசத்துல இருக்கிறேன், நீ கிரகஸ்தத்துல இருக்கிற, நீ வெளியில வரலாம், நான் உள்ள வர முடியாது தாய், போட்டா போடு, இல்லைன்னா நான் சபிச்சுட்டு போயிருவேன். உடனே ஐயோ நமக்கு நம்ம புருஷன் வேற வெளியில போயிருக்காரு, இந்த சாபம் ஆகாதேன்னு வந்து கோட்டை தாண்டினாங்க. இதுவரைக்கும் சீதை செய்த பிழையாக சொல்லிக்கிட்டே இருக்குமா இல்லையா? லக்ஷ்மண ரேகா, லக்ஷ்மண ரேகா, லக்ஷ்மண ரேகா, சீதை கோட்டை தாண்டனா, சீதை கோட்டை தாண்டனா, சீதை கோட்டை தாண்டனா. இன்னைக்கு பர்வீன் சுல்தானா ஒரு சிந்தனையை உங்க முன்னால வீசுறேன். சொற்கள் வலிமையானவைதான். நாம் நம் குழந்தைகளுக்கு டெய்லி சொல்லிக் கொடுக்கிறோம்ல, எத்தனை விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனால் உங்கள் அத்துணை பேரையும் நான் வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்வது, இந்த ஆசிரியர்கள் கிட்டையும் சரி, பெற்றோர்கள் கிட்டையும் சரி, உங்களுடைய மாணவருக்கோ உங்களுடைய பிள்ளைக்கோ ஏதேனும் ஒரு அறிவுரையை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு இறை பிரார்த்தனையுடன் அந்த அறிவுரையை சொல்லுங்க. ஏன்னா சொல்லிட்டோங்கிற திருப்தி உங்களுக்கு வந்துருது, கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி, புரிஞ்சுக்கிற வாய்ப்பு அந்த குழந்தைக்கு இல்லாம போயிடுது.